என் தங்கமே, நல்ல செய்தியோடு இந்த கருப்பன் உன் இல்லத்தின் வாசலில் நிற்கின்றான். என்னை காக்க வைக்காமல் உள்ளே அழைப்பாயா? உனக்கு நல்ல செய்தி கொண்டு வந்ததனால் உன் அப்பன் என் கால்கள் வலிக்கின்றது. என் பிள்ளையே, கருப்பனுக்கே கால் வலிக்கிறதா? காவல் தெய்வம் அல்லவா என்று நீ நினைக்கலாம். ஆனால் என் குழந்தையே, ஒரு நல்ல விஷயத்தை உன்னிடத்தில் கொண்டு வந்து நான் சேர்க்கும் பொழுது அதை நீ உடனடியாக தெரிந்து கொள்ளவில்லை என்றால் அப்பனுக்கு மனம் வருத்தம் வந்துவிடும் அல்லவா? இந்த மன வருத்தத்தினால்தான் இந்த கருப்பனுக்கு கால் வலிக்கின்றதே தவிர வேறு எதனாலும் கிடையாது. என் பிள்ளையே, நான் இப்படி சொன்னாலாவது அப்பன் கொண்டு வந்த நல்ல செய்தியை என் பிள்ளை சட்டென்று ஓடி வந்து என்னவென்று தெரிந்து கொள்வாயல்லவா? உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாயல்லவா? உன்னை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்கள், இந்த வாழ்க்கையில் உன்னை வேதனைப்படுத்துகின்ற சில விஷயங்கள் என்று எல்லாவற்றிற்கும் ஒரு தீர்வினை கொண்டு உன் அப்பன் ஓடோடி வந்திருக்கின்றேன். இத்தனை காலமும் இந்த வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் எதுவுமே உனக்கு கிடைத்ததில்லை என்று நினைத்து வருத்தப்பட்டாயல்லவா? நான் ஆசைப்படுவதற்கு கூட தகுதியில்லாதவர் என்று சொல்லி கண்ணீர் வடித்தாயல்லவா? இதற்கெல்லாம் உனக்கு நல்ல தீர்வு கிடைக்கப் போகின்றது. என் பிள்ளையே, எல்லோருக்கும் ஆசைப்படுவதற்கு உரிமை உண்டு. ஆனால் ஆசைப்பட்ட விஷயம் அவர்களுக்கு பொருத்தமானதுதானா என்பதை மட்டும்தான் தெய்வம் பார்த்து அவர்கள் கைகளில் ஒப்படைக்கும். அப்படியானால் உன்னுடைய வாழ்க்கையில் எந்த விஷயம் உனக்கு கிடைக்கவில்லை என்றாலுமே அதற்காக வருத்தப்படாதே. சட்டென்று என் குழந்தை மனம் வேதனைப்பட்டு விடாதே. இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று உன் அப்பன் நான் நினைக்கின்றேனோ அதை நிச்சயமாக உன் கைகளில் ஒப்படைக்காமல் நான் செல்ல மாட்டேன். எந்த விஷயமாக இருந்தாலுமே அது நிச்சயமாக உன்னை வந்து சேரும் பொழுது அது உனக்கு முழுமையான தகுதியோடு உன் கைகளில் வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த வாழ்க்கையானது உனக்கு ஒட்டுமொத்தமான சந்தோஷத்தை கொடுக்கும் பொழுதெல்லாம் இதையெல்லாம் எண்ணி நீ ஒரு நாளும் வேதனைப்படக்கூடாது. உனக்கு என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்பதனை தெளிவாக புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போலத்தான் நீயும் ஆசைப்பட வேண்டும். ஆசைப்படுவதுதான் எல்லோரும் படலாம் அல்லவா? ஆசை என்கின்ற வார்த்தைக்கு அர்த்தத்தை புரிந்து கொண்டு நீ பட வேண்டும்.
ஒரு விஷயத்தை ஆசைப்பட்டால் அதை அடைவதற்கான அத்தனை முயற்சிகளும் உன்னிடத்தில் இருக்க வேண்டும். நான் ஆசைப்பட்டேன், எனக்கு கிடைக்கவில்லை என்று சொல்வதில் என்ன பலன் இருக்கிறது? என் பிள்ளையே, இதையெல்லாம் கடந்துவிட்ட ஒரு வாழ்க்கையை நீ நிச்சயமாக இந்த கருப்பனிடத்திலிருந்து காணப்போகின்றாய். ஆசையை ஒரு ஓரத்தில் வைத்துவிட்டு எது உன் வாழ்க்கைக்கு சரி என்பதனை நீ பெறப்போகின்றாய். அது மட்டுமல்ல, இதுதான் நமக்கு சரி என்று நீயும் ஒத்துக்கொள்ளப் போகின்றாய். அந்த அளவிற்கு இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன தேவை என்று பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கின்ற இந்த கருப்பன் இப்பொழுது உனக்கு தேவையான ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க வந்திருக்கிறேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. கருப்பனின் அன்பை எப்பொழுதுமே உதாசீனம் செய்துவிடாத பிள்ளைகள் தன்னுடைய வாழ்க்கையில் தான் நினைத்த விஷயத்தை சாதித்து விடுவார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இன்று உனக்காக உன் அப்பன் உன் முன்னால் நிற்பதற்கு காரணமும் அதுதான். உன்னுடைய எண்ணங்கள் உன் வாழ்க்கையை அழகாக்கும் என்று நான் எத்தனை முறை சொல்லியிருந்தாலுமே என் பிள்ளை அவ்வப்பொழுது மனதை தளரவிட்டு நீ வாழ்க்கையை வெறுத்து நிற்கின்றாய். இனி ஒருபொழுதும் இதை நீ செய்து விடாமல் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற எல்லா சந்தோஷங்களையும் எதிர்கொண்டு இந்த வாழ்க்கையில் நீ என்னவெல்லாம் பெற வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதையெல்லாம் சரியாக பெற்றிட எப்பொழுதுமே நீ தயாராக இருக்க வேண்டும் என்றுதான் உன் அப்பன் சொல்கின்றேன். இப்பொழுது நீ ஆசைப்பட்ட ஒரு விஷயம் உனக்கு கிடைக்கப் போகிறது என்றால் நான் அதை சொன்னதற்கான காரணம் இதுதான் உனக்கு சரியானது என்பதனை உன் கருப்பன் உணர்ந்து விட்டான் என்ற அர்த்தம். அப்பனுக்கு தெரிந்து விட்டது, இந்த விஷயத்தை உனக்கு நான் கொடுத்தால் உன் வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும், எப்பொழுதும் நீ சந்தோஷமாக இருப்பாய் என்று. அதனால் உன்னுடைய சந்தோஷத்தை அடிப்படையாக கொண்டு நீ கேட்ட இந்த வாழ்க்கையை உனக்கு ஒப்படைக்க உன் அப்பன் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையை, எந்த ஒரு விஷயமுமே நமக்கு கிடைப்பதற்கு முன்பாக அது அதிகப்படியான அன்போடு தான் தோன்றும். ஆனால் அருகில் வர வர அதிகப்படியான வாய்ப்புகள் பேசுவதற்கு கிடைக்கும் பொழுது அன்பு கொஞ்சம் குறைந்து விடத்தான் செய்கின்றது. அப்பன் சொல்வது என்னவென்று புரிகின்றதா? இப்பொழுது நீ ஒருவரை மனதார விரும்புகிறாய், இவர்கள்தான் நமக்கு வாழ்க்கை துணையாக வர வேண்டும் என்று ஆசைப்படுகிறாய் என்று வைத்துக் கொள்வோம். அப்படியானால் இதுதான் வாழ்க்கை, இதுதான் நமக்கு கடைசி என்கின்ற எண்ணம் உனக்குள் இருக்க வேண்டும். எக்காரணத்தை கொண்டும் நாம் இதனை இழந்துவிடக்கூடாது என்கின்ற ஒரு விஷயம் உனக்குள் இருக்க வேண்டும். நமக்கு கிடைக்கின்ற எந்த ஒரு விஷயமாக இருந்தாலுமே நம்முடைய வாழ்க்கையில் நமக்கான ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து நடந்து கொள்ள வேண்டும்.
அதையெல்லாம் விடுத்து எந்த விஷயங்கள் நடந்தாலும் எந்த விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு வந்தாலும் அதையெல்லாம் நீ தேவையில்லாது யோசிக்காமல் இதுதான் வாழ்க்கை என்று ஆன பிறகு எதுவாக இருந்தாலும் விட்டு கொடுத்து செல்வது மட்டும்தான் வாழ்க்கையாக மாறும் என்பதனை உணர்ந்து கொள். ஆரம்பத்தில் புதிதாக ஒரு அன்பை காணும் பொழுது இதை விட்டால் உலகில் ஒன்றுமே இல்லை என்றுதான் தோன்றும். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல அதிகமாக பேச பேச ஒவ்வொருவரின் கருத்துக்களுக்கும் ஒவ்வொரு விதமான முடிவுகள் இருக்கும். நீ ஒன்று சொல்ல அவர்கள் ஒன்று சொல்ல கடைசியில் இது வாழ்க்கையே அல்ல என்று உனக்கு தோன்றிவிடும். அப்பேற்பட்ட எண்ணங்கள் தோன்றாமல் ஒரு முடிவை எடுத்துவிட்ட பிறகு அந்த முடிவில் எப்பொழுதும் நீ உறுதியாக இருக்க வேண்டும். இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களை எல்லாம் எப்பொழுதுமே தெளிவாக நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதுதான் வாழ்க்கை என்று ஆன பிறகு இந்த வாழ்க்கையில் உன்னுடைய சந்தோஷத்தை ஒட்டுமொத்தமாக பெற்றுக்கொள்ள நீ உன்னை தயார்படுத்திவிட வேண்டும். கடைசி வரையிலும் நான் ஆசைப்பட்ட வாழ்க்கையை நான் ஒரு நாளும் கைவிடவில்லை என்கின்ற எண்ணம் உனக்குள் வந்துவிட வேண்டும். நீ நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் அத்தனையும் உன்னை வாழ வைப்பதை உணர்ந்து இதுவெல்லாம் என்னவென்று புரிந்து நீ நிச்சயமாக உன் சந்தோஷத்தை உன் கைகளுக்குள்ளேயே கொண்டு வந்து சேர்த்து விட வேண்டும். அப்படி ஒரு நிலை உனக்குள் உருவாவதைக் கண்டு நிச்சயமாக நீ மனமகிழ்ச்சி அடையத்தான் போகிறாய் என்பதனை புரிந்து கொள். கருப்பன் சொன்னது உனக்கு புரியும் என்று நான் நம்புகின்றேன். என் பிள்ளையே, தன் கைகளுக்குள் ஒரு விஷயம் கிடைத்துவிட்ட பிறகு அதை தவிர்த்து விடுபவனோட முட்டாள் வேறு யாரும் கிடையாது. உன் கைகளில் ஒன்று கிடைக்கிறது, அதற்காக பல நாள் போராட்டங்களை போராடுகின்றாய். ஆனால் அதன் பிறகு அதனை நீ கண்டுகொள்ளாமல் விட்டாயானால் இந்த வாழ்க்கை உன்னை வேடிக்கை பார்க்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை நிச்சயமாக உன்னை ஏதாவது ஒரு கட்டத்தில் தள்ளிவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நன்மைகளோ தீமைகளோ நம்பிக்கையோ நல்லதோ கெட்டதோ எதுவாக இருந்தாலுமே இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் இருப்பான் என்பது மட்டும் உன் நினைவில் இருக்கட்டும். நான் இருந்து எதையும் உனக்கு நடத்தாமல் செல்ல மாட்டேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். எல்லாவற்றையும் கடந்து நீ என்ன நினைத்தாலும் அது உன்னை வாழ வைக்கும் என்பது முதலில் உன் நினைவில் இருந்து உன்னுடைய வெற்றியை எப்பொழுதும் உன் கைகளில் தர வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். கருப்பன் நினைத்து விட்டால் உனக்கு எதையும் சாதித்து கொடுக்க முடியும். ஆனால் நீ எப்படி அதனை பத்திரப்படுத்துவாய் என்பதை பொறுத்துதான் எதுவாக இருந்தாலும் உன்னை வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, இந்த சூழ்நிலைகள் உன் வாழ்க்கையில் மாற வேண்டும். இந்த நிலை உன் வாழ்க்கையில் பல மாற்றங்களை காண வேண்டும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் போதும்.
என்றும் இந்த அப்பன் உனக்கு காவலாக நிற்கிறேன். உன் வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைக்க வேண்டிய நேரத்தில் உன்னோடு பேசிக் கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, வருத்தப்படாதே. இந்த நேரத்தில் ஒரு முடிவெடு. நீ ஆசைப்படுகின்ற விஷயம் உன் வாழ்க்கைக்கு உறுதியானது தானா என்பதனை மட்டும் நீ உறுதியான முடிவில் என்னிடத்தில் சொல்லிவிட்டால் போதும். மற்ற எல்லாமும் தானாகவே உன் வாழ்க்கையில் நடக்கும். மற்ற எல்லா விஷயங்களும் தானாகவே உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என்றென்றும் எல்லாம் மாறும் என்பதனை நீ உணர்ந்தால் கருப்பனுக்கு கால் வலித்தது எதற்காக என்பதனை நிச்சயமாக இப்பொழுது தெரிந்து கொண்டிருப்பாய். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.